So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு வட்டம், ஓகேங்களா? ஸோ இந்த வீக் ஃபுல்லாமே மெஷர்மெண்ட்ல வட்டம் தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வட்டம்ல ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து வட்டத்தோட சுற்றளவு பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ வட்டம்ல மொத்தமா என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா சுற்றளவு, பரப்பளவு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நடைபாதைன்னு ஒரு கான்செப்ட். இந்த மூணு தான் வந்துட்டு நம்ம வட்டத்துல பார்க்க போறோம். ஸோ இப்போ வட்டத்தோட பேசிக் மட்டும் பாருங்க. இப்போ இப்படி ஒரு வட்டம் இருக்கு அப்படின்னா அதை ஃபுல்லா அதை ஹாஃபா கட் பண்ணலாம், எப்படி வேணாம், ஓகேங்களா? எந்த ஆங்கிள் வேணா, இப்படிதான் கட் பண்ணணும் இல்லை, இப்படி கட் பண்ணலாம், இப்படி கட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அந்த வழியா போற கோடு தான் வந்துட்டு என்னது, வட்டத்தை பாதியா பிரிக்கிற கோடு தான் வந்துட்டு என்னது, டி, விட்டம், ஓகேங்களா? வட்டத்தை பாதியா பிரிக்கிற கோடு தான் விட்டம். ஸோ இங்க பிரிக்க கூடாது, இங்க பிரிச்சிச்சுன்னா அது வந்துட்டு நான், ஓகேங்களா? நான் சொல்ற பின்னாடி இது வந்துட்டு விட்டம், ஓகேங்களா? பாதியா பிரிக்கும், வட்டத்தை ரெண்டு பாதியா பிரிக்கிற கோடு தான் என்னது, விட்டம். விட்டத்துல பாதி தான் என்னது, ஆரம், ஓகேங்களா? So D equal to 2R, ரெண்டு ஆர் சேர்ந்தது தான் விட்டம். ஸோ விட்டத்துல பாதி ஆரம், இப்படியும் எழுதலாம், ஓகேங்களா? விட்டம் டிவைடட் பை 2, விட்டத்துல பாதி தான் என்னது, ஆரம், ஓகேங்களா? இந்த 2 தான் இங்க போயிட்டு D equal to 2R அப்படின்னு வந்திருக்கு, ஓகேங்களா? விட்டத்துல பாதி ஆரம். இந்த மைய புள்ளி, ஓகேங்களா, இது வந்துட்டு ஓ, ஓகேங்களா? இந்த மைய புள்ளி என்னது, ஓ, ஓகேங்களா? இப்போ இது சுத்தளவு, இந்த வட்டத்தோட ரவுண்ட் இருக்குல்ல, இதோட லென்த் தான் என்ன அப்படின்னா சி, சுற்றளவு, பெரிமீட்டர். நான் ஆல்ரெடி முன்னாடி ஷேப்ஸ்லயே சொல்லியிருப்பேன். சுற்றளவு அப்படின்னாலே அவுட்லைன் தான் வந்துட்டு சுற்றளவு, ஓகேங்களா? இப்போ வட்டத்தோட சுற்றளவோட ஃபார்முலா என்ன அப்படின்னா C equal to 2 pi r. இப்போ நீங்க இந்த வட்டத்துக்கு முன்னாடி ஒரு 3 பேஜ் விட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா வட்டத்துல சுற்றளவு பார்ப்போம், பரப்பளவு பார்ப்போம், நடைபாதைன்னு ஒரு கான்செப்ட் பார்ப்போம், ஓகேங்களா? 3 பேஜ் விட்டுக்கோங்க. இப்போ முதல் பேஜ்ல இந்த ஃபார்முலாவை எழுதிக்கோங்க. நான் அப்படியே ஒன்னொன்னா சொல்ல சொல்ல அதை நோட் பண்ணிக்கோங்க. 2 பேஜ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ சொல்லித்தர சம்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த 2 பேஜ் அடுத்தடுத்த பார்ட்ல எழுத வேண்டிய ஃபார்முலாஸ் நான் கொடுப்பேன், அதை எழுதிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ சுற்றளவு என்னது, perimeter, C equal to 2 pi r, ஓகேங்களா? அப்ப சர்க்கிளோட பெரிமீட்டர் என்ன, 2 C equal to 2 pi r, ஓகேங்களா? இப்போ நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், D equal to 2R, ஏன்னா விட்டத்துல பாதி தான் ஆரம் அப்படிங்கிறப்ப இந்த 2 இங்க போச்சுன்னா D equal to 2R, ஓகேங்களா? இப்போ இங்க 2 இருக்கு, ஆரும் இருக்கு, ஓகேங்களா? அப்ப 2Rக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம், டின்னு எழுதலாம். அப்ப C equal to by அப்படியே இருக்கும், 2Rக்கு பதிலாக டின்னு போட்டோம்னா பை டி அப்படின்னு வரும், ஓகேங்களா? இப்போ இந்த பை டில டி கீழே வந்துச்சுன்னா C by D equal to pi, ஓகேங்களா? C by D equal to pi value. இந்த பையோட வேல்யூ என்னன்னா 3.14, ஓகேங்களா? இந்த C equal to 2 pi r அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுனால இதெல்லாம் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஏதாவது ஃபார்முலா கொஸ்டின்ல கேட்குறப்ப இந்த ஃபார்முலா தேவைப்படுங்கிறக்காக எப்படி டிரைவ் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. மெயின் ஃபார்முலா இதுதான், C equal to 2 pi r. So வட்டத்தின் சுற்றளவுனா என்ன, C equal to 2 pi r, ஓகேங்களா?
இப்போ சுற்றளவுக்கான எல்லா சம்ஸும் பார்த்துடலாம். அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு வந்துட்டு பரப்பளவோட எக்ஸ்பிளனேஷன் பிளஸ் அதோட சம்ஸ் பார்ப்போம். இப்போ நான் சொன்னதை வச்சே இப்போ எல்லா சம்ஸுமே போட்டுடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. பின்வரும் அட்டவணையில் உள்ள வட்டங்களுக்கு அதன் விடுபட்ட ஆரம், விட்டம் மற்றும் சுற்றளவு காண்க. சிம்பிள். ஓகேங்களா? Find the missing values in the following table for the circles with radius, diameter and circumference. ஓகேங்களா? இதுதான் கேட்டிருக்காங்க. பெரிமீட்டர் இல்ல, சர்க்கம்ஃபரன்ஸ் வட்டத்துல. ஓகேங்களா? இப்போ நான் முதல் சம் போட்டுறேன், பேலன்ஸ் ரெண்டு சம் நீங்களே போடுங்களா. லாஸ்ட் சம் போடுறேன், ஏன்னா நீங்க ஈஸியான சம் போடுறீங்கன்னு சொல்லிடுவீங்க. மூணாவது சம் நான் போடுறேன், முதல் ரெண்டு சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க். மூணாவது சம் என்னது, என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் விட்டம் டி கொடுத்துருக்காங்க, டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் எழுதிப்போம். ஓகேங்களா? டயாமீட்டர் என்ன? 24 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? விட்டம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு? ஆரம் ஃபில் பண்ணணும். ஆரம் தெரியாது, சுற்றளவு அதுவும் தெரியாது, சர்க்கம்ஃபரன்ஸும் தெரியாது. ஓகேங்களா? இப்ப டயாமீட்டர் இருக்குது. இப்ப இந்த டயாமீட்டர் வச்சு ஆரம் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? எப்படி? நான் என்ன சொன்னேன்? விட்டத்துல பாதி தான் ஆரம் சொன்னா, அப்ப டி ஈக்குவல் டு என்னது? 2R. ஓகேங்களா? இப்ப டி வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 24 ஈக்குவல் டு 2R அப்படின்னு போட்டோம்னா 2 24 கேன்சல் ஆச்சுன்னா 12. R equal to என்னது? 12. ஓகேங்களா? D equal to 2R, 24 equal to 2R போட்டு 2 24 கேன்சல் பண்ணோம்னா ஆர் வேல்யூ என்னது? 12. இப்ப டி இருக்கு, ஆர் இருக்கு, நம்ம என்ன கேட்டிருக்காங்க? சுற்றளவு கேட்டிருக்காங்க. ஸோ சுற்றளவு கண்டுபிடிக்கலாமா? சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? C equal to 2 pi R. ஓகேங்களா? C equal to 2 pi value என்ன? 3.14. அப்படி இல்லைன்னா 22/7 வச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் சிம்பிளிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கறதுக்காக 22/7 போடுறேன். ஆர் நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சோம்? 12. ஓகேங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணா என்ன வரும்? சாரி, எதையுமே கேன்சல் பண்ண முடியாது, அப்படியே மல்டிபிள் பண்ண வேண்டியதுதான். 12 2 24 இன்டூ இது என்னது? 3.14. இதை மல்டிபிள் பண்ணோம்னா என்ன வரும்? நன்னாங்க 16, பேலன்ஸ் 1, 8 9 2, 4 3 12, பேலன்ஸ் 1 6 7.
என்ன ஒரு 6 3 பேலன்ஸ் 1 5 7. ஓகேங்களா? ரெண்டு டாட் தள்ளி புள்ளி வைக்கணும் தானே. ரெண்டு டாட் தள்ளி புள்ளி வச்சோம்னா வட்டத்தின் சுற்றளவு என்னது? 75.36 மீட்டர். ஓகேங்களா? வட்டத்தின் சுற்றளவு என்னது? 75.36 மீட்டர். இப்போ மிச்சம் இருக்கிறதுக்கு நீங்களே கண்டுபிடிங்க. விட்டம், சுற்றளவு இதெல்லாம் வந்துட்டு நீங்களே கண்டுபிடிங்க. ஸோ ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஆன்சர் நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இப்போ தேர்டுக்கு வந்துட்டு ஆரம் 12, சுற்றளவு 75.36. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு நான் ஆன்சர் இதில் வச்சிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த ஆன்சர் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் உங்களுக்கு ஹோம்ஒர்க். அடுத்த சம் பாருங்க. வெவ்வேறு வட்டங்களின் விட்டங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, அவற்றின் சுற்றளவை காண்க. ஓகேங்களா? Diameter of different circles are given below, find their circumference. ஓகேங்களா? ஸோ டி வேல்யூ கொடுத்துருக்காங்க, நம்ம சுற்றளவுக்கு பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நான் இதுல வந்துட்டு தேர்ட் சம் போடுறேன். பேலன்ஸ் ரெண்டு சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஓகேங்களா? தேர்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்க? டி வேல்யூ 28. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? சுற்றளவு சி வேல்யூ கேட்டிருக்கிறாங்க. பை வேல்யூ அவங்களே 22/7 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சுற்றளவு ஃபார்முலா என்ன? C equal to 2 pi r. இப்போ நம்மளுக்கு இதுல என்ன தேவை? ஆர் வேல்யூ தேவை. டி ஈக்குவல் டு என்னது? R equal to 1 by D by 2. ஓகேங்களா? விட்டத்தின் பாதி தான் ஆரம். ஸோ விட்டத்தை பாதியா பண்ணோம்னா நம்மளுக்கு ஆரம் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா D equal to 2R தானே. ஸோ விட்டத்துல பாதி தான் ஆரம். அப்ப விட்டத்துல பாதினா என்ன வரும்? 28/2 அப்படின்னு போட்டோம்னா 14. ஓகேங்களா? ஸோ ஆர் வேல்யூ என்னது? 14 தான். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? C equal to 2 into 22/7 into 14. ஓகேங்களா? ஸோ 7 14 கேன்சல் ஆச்சுன்னா 2. ஓகேங்களா? 2 2 பெருக்கணும்னா 4, 4 இன்டூ 22 அப்படின்னு போட்டோம்னா ஆன்சர் என்ன? 88 சுற்றளவு. அப்போ 88 மில்லிமீட்டர். ஓகேங்களா? அங்க மில்லிமீட்டர் தானே அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அப்படியே எழுதிட வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ தேர்ட் சம் புரிஞ்சுதா? அதே மாதிரி இந்த ரெண்டு சம், முதல் ரெண்டு சம் நீங்க போடுங்க. அது வந்துட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம். ஹோம்ஒர்க் சம் நிறைய கொடுக்குறேன், ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணாம நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்றீங்க, நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் ஆகுது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது கீழே கொடுக்கப்பட்டுள்ள 6 அளவுகளுடைய வட்டத்தின் சுற்றளவு. இது அவ்வளவுதான். 4 டி இருக்கு, நம்ம ஆர் கண்டுபிடிச்சு வட்டத்தின் சுற்றளவு பார்ப்போம். இதுல வந்துட்டு டைரக்டா ஆறே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நான் அதுல செகண்ட் சம் போடுறேன், ஃபர்ஸ்ட் சம் நீங்களே போடுங்க.
ஈஸி தான், ரெண்டுமே ஹோம்ஒர்க் கொடுத்துடலாம். R equal to 91 metre, R equal to 91 millimetre. C value கேட்டிருக்காங்க. 2 இன்டூ 22/7 இன்டூ 91. ஓகேங்களா? இப்போ 7ஐயும் 91ஐயும் கேன்சல் பண்ண முடியுமா? ஓரேழு ஏழு, பேலன்ஸ் ரெண்டு, மூவேழு 21. ஓகேங்களா? அப்ப என்ன வருது? 13 இன்டூ 2 அப்படின்னு போட்டோம்னா 26 இன்டூ 22. பெருக்கி போட்டா என்ன வரும் ஆன்சரு? 12க்கு 2, பேலன்ஸ் 1, 4, 52, 52. என்ன வருது? 572. ஓகேங்களா? ஸோ சி வேல்யூ என்னது? 572 மில்லிமீட்டர். புரிஞ்சுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சம் நீங்களே போடுங்க. அடுத்தது ஒரு வட்ட கிணற்றின் விட்டம். ஓகேங்களா? வட்ட கிணற்றின் விட்டம், கிணறெல்லாம் விட்டுருங்க, அது வட்டமா இருக்கு, அவ்வளவுதான். ஓகேங்களா? டி எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 4.2 மீட்டர். அப்ப சுற்றளவு கேட்டிருக்காங்க. இப்ப ஆல்ரெடி கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரிதான் டி வேல்யூ இருக்குது, சி வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது ஹோம்ஒர்க் சம்ம நீங்களே போடுங்க. அடுத்தது பாருங்க, ஒரு மாட்டு வண்டி சக்கரத்தின் விட்டம் 1.4 metre. The diameter of the bullock cart wheel is 1.4 meter. Find the distance covered by it in 150 rotation. ஓகேங்களா? அதுலதான் இந்த மாட்டு வண்டி சக்கரத்தின் விட்டம் வந்துட்டு 1.4 மீட்டர். அது முடிஞ்சுச்சு. அது வந்து 150 டைம் சுழலுது. ஓகேங்களா? என்னன்னா இங்க ஸ்டார்ட் ஆகி ஒரு டைம் சுழலுது, திருப்பி அந்த இடத்துல போகுது அப்படின்னா திருப்பி சொல்லணும், திருப்பி சொல்லணும். இந்த சக்கரை ரோல் ஆகி ரோல் ஆகி தானே அந்த மாட்டு வண்டி முன்னாடி போகுது. அந்த சக்கரை வந்து 150 டைம் ரோல் ஆகுதான். 150 டைம் தரையில உருளுது. அப்ப இப்படி சுழண்டு இப்படி சுழண்டு இப்படி சுழண்டு உருண்டுட்டே போகுது. ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? இப்போ இது ரோடு. ஓகேங்களா? இங்க மாட்டு வண்டியோட சக்கரம் இருக்கு, இங்க மாட்டு வண்டி இருக்குன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த மாட்டு வண்டியோட சக்கரம் உருண்டு திருப்பி இங்க வருது. ஓகேங்களா? இப்படி ரொட்டேட் ஆகி இப்படி ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி அப்படியே ஃபுல்லா அங்க போகும். ஓகேங்களா? நான் எப்படி சொல்றது, இப்படி இதுதான் மாட்டு வண்டியோட சக்கரம்னு வச்சுக்கோங்க. இது இப்படி ஒரு ரொட்டேட் ஆகி இங்க போகும். சாரி, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருண்டு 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 போகும். ஓகேங்களா? இப்போ இப்படி இருக்கிறது இப்படி உருண்டு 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 இந்த மாதிரி 150 டைம் போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு சக்கரம் ஒரு இந்த இடத்துல ஏல இருந்து ஸ்டார்ட் ஆகி திருப்பி ஏகே வந்து வர்றதுக்கு எவ்வளோ லென்த் போகும்? ஒரு சுற்றளவு போகும். ஓகேங்களா? ஒரு சக்கரத்தோட ஒரு சுற்றளவு வந்துட்டு ஒரு லென்த். ஓகேங்களா? அந்த மாதிரி 150 டைம் சுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுற்றளவு கண்டுபிடிச்சு 150ஆல பெருக்கணும். இப்போ ஒரு மாட்டு வண்டியின் சக்கரத்தின் விட்டம் எவ்வளோ? டி வேல்யூ எவ்வளோ? 1.4 மீட்டர். ஓகேங்களா? அது 150 முறை சுழலுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அதோட அது கடக்கும் தொலைவை காண்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? ஒரு சக்கரம் ஒரு டைம் ரோல் ஆகுறப்போ ஒரு சுத்து சுத்துது. அப்போ ஒரு வட்டத்தோட ஒரு சுத்து தான் என்னது? சுற்றளவு. அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு சுத்து கண்டுபிடிக்கணும்னா ஒரு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சுற்றளவோட ஃபார்முலா என்ன? 2 by R. இப்ப இது என்னது? 1.4 மீட்டர். இது என்னது? விட்டம். இப்ப நமக்கு ஆர் வேல்யூ வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? விட்டத்தை பாதியா பிரிக்கணும். ஓகேங்களா? பிரிச்சோம்னா என்ன வரும்? 0.7. ஓகேங்களா? இப்ப சப்ஸ்டியூட் பண்ணலாமா? C equal to 2 by 0.7. ஓகேங்களா? இப்போ இந்த 0.7 கேன்சல் பண்றதுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த 0.7 முழுசா எழுதணுங்கிறதுக்காக 7/10ன்னு எழுதுறேன். ஏன்னா ஒரு டாட் இருக்குல்ல, அப்ப கீழே என்ன பண்ணணும்? 10, ஒரு 0 போடணும். ஓகேங்களா? அப்போ 7/10. ஓகேங்களா? இப்போ 2 7 7 கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு? 44 டிவைடட் பை 10. இப்போ கீழே 10 இருந்தா ஒரு டாட் தள்ளி புள்ளி வைக்கணுமா? அப்போ ஒரு டாட் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா 4.4 என்னது மீட்டர். ஓகேங்களா? இதுதான் என்னது? ஒரு சுற்றளவு. ஒரு வட்டத்தை ஒரு டைம் சுத்தி வந்தோம் அப்படின்னா 4.4 மீட்டர். இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? 150 டைம் அந்த சக்கரம் சுழலுது அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டைம் சுத்துறப்போ ஒரு சக்கரம் ஒரு டைம் சுத்துறப்போ 140 மீட்டர், சாரி 4.4 மீட்டர் கடக்குது அப்படிங்கிறப்போ 150 டைம் சுத்துது. ஒரு டைம்க்கு 4.4 மீட்டர் அப்படின்னா 150க்கு எவ்வளவு மீட்டர் அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஜீரோக்கு நம்ம ஒரு டாட் எடுத்துடலாம். அப்ப 44 இன்டூ 15 போட்டா என்ன வரும்? ஐநாங்க 20, பேலன்ஸ் 2, ஐநாங்க 20, 22, 660 மீட்டர். ஓகேங்களா? ஒரு சுத்துக்கு 4.4 மீட்டர். ஒரு சுற்றளவு கண்டுபிடிச்சா ஒரு சுத்து கடக்கிறது தெரிஞ்சிருச்சு. இன்டூ 150 டைம் சுத்துதுங்கிறப்போ இன்டூ 150 போட்டோம்னா 660 மீட்டர். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். ஃபர்ஸ்ட் சம் நீங்க ஹோம் ஒர்க் போடுங்க. அடுத்தது பார்க்கலாமா? ஒரு விளையாட்டு திடல் 350 மீட்டர் விட்டத்துடன் கூடிய வட்ட வடிவில் உள்ளது. ஓகேங்களா? ஒரு ஓட்டப்பந்தய வீரர் அந்த திடலை 4 முறை சுற்றி வருகிறார் எனில் அவர் கடந்த தொலைவை காண்க. என்ன முன்னாடி சொல்லி கொடுத்த அதே கான்செப்ட் தான். நீங்க ஹோம் ஒர்க்கா போடுங்க. எப்படின்னு நான் சொல்றேன். என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு விளையாட்டு திடல் 350 மீட்டர் விட்டத்துடன் உள்ளது. ஸோ டி நம்மளுக்கு தெரியும். ஒரு ஓட்டப்பந்தய வீரர் திடலை ஒரு டைம் சுற்றி 4 முறை சுற்றி வருகிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இப்ப இப்படி இருக்கு அப்படின்னா ஓட்டப்பந்தய வீரர் இங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு சுத்து சுத்தி இங்க வராரு, அது ஒரு டைம். அந்த மாதிரி 4 டைம் சுத்தி வராரு. அப்ப ஒரு டைம் சுத்தி வர்றதுதான் என்னது? சுற்றளவு. அப்ப சி வேல்யூ கண்டுபிடிங்க. ஓகேங்களா? இன்டூ 4 போடுங்க. ஏன்னா அவங்க ஒரு 4 வாட்டி சுத்துறாரு. வட்ட அந்த விளையாட்டு துறையோட சுற்றளவு கண்டுபிடிச்சிங்கன்னா அது ஒரு சுத்து. அதை 4 வாட்டி சுத்துறாங்க. அப்ப இன்டூ 4 போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? 4400 மீட்டர். இப்ப மாட்டு வண்டி போட்டோம்ல 150 சுத்து, அதே மாதிரி இது 4 சுத்து. ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்க. 1320 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பி. ஓகேங்களா? நீளமா ஒரு கம்பி இருக்கு, 1320 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போ 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டமா மாத்தப்படுது. இந்த கம்பியை வந்துட்டு 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டங்களாக மாற்றப்படுகிறது எனில் எத்தனை வட்ட கம்பிகளை உருவாக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? இந்த கம்பியை வளைச்சு ரவுண்டா பண்ணி 7 சென்டிமீட்டர் வட்டமா வட்டமா குட்டி குட்டி வட்டமா ரவுண்டு பண்ணணும் அப்படின்னா எத்தனை வட்டம் உருவாக்க முடியும் கேக்குறாங்க. ஓகேங்களா? நம்ம கிட்ட மொத்த நீளம் எவ்வளவு இருக்கு? 1320 சென்டிமீட்டர் கம்பி இருக்குது. ஓகேங்களா? அவ்வளவுதான். இப்போ 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டமா தான் நம்ம மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வட்டம் 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம், 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம், அதோட சுற்றளவு என்னன்னு பார்க்கணும். ஒரு சுத்துக்கு ஒரு கம்பி எடுக்கணும். அந்த மாதிரி அதோட ஒரு சுத்து தெரிஞ்சிருச்சுன்னா அதை வந்துட்டு ஸ்பிளிட் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இப்போ அந்த வட்டத்தோட சுற்றளவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
C equal to 2 pi r. அப்ப என்னது? 2 இன்டூ 22 பை 7 இன்டூ 7. 7 7 கேன்சல் ஆயிரும். 22 இன்டூ 2னா 44 சென்டிமீட்டர். ஓகேங்களா? 44 சென்டிமீட்டர். இப்போ ஒரு வட்டத்தோட சுற்றளவு எவ்வளோ? 44 சென்டிமீட்டர். அப்போ 1320 சென்டிமீட்டர் கம்பியில 44 சென்டிமீட்டர் கம்பியை கட் பண்ணி நம்ம ஒரு வட்டம் உருவாக்கலாம். அப்போ அதே மாதிரி 44 சென்டிமீட்டர் 44 சென்டிமீட்டரா எத்தனை வட்டம் உருவாக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ மொத்த கம்பியோட அளவு என்ன? 1320. அதுல 44 சென்டிமீட்டர் 44 சென்டிமீட்டரா பிரிக்கணும், ஸ்பிளிட் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம வகுக்கணும். வகுத்தா எத்தனை கம்பி உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணோம்னா 2, ரெண்டாவது பார்ட்ல கேன்சல் பண்ணா 6 2 12, பேலன்ஸ் 1, 6 2 12 0. ஓகேங்களா? திருப்பி இதை 11வது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணோம்னா இது 2 வாட்டி வரும், இது 6 11 66 0. ஓகேங்களா? திருப்பி கேன்சல் பண்ணோம்னா 2, இது என்னது? 30. ஸோ 1320 சென்டிமீட்டர் நீளமுள்ள கம்பியை 44 சென்டிமீட்டர் 44 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றா கட் பண்ணி ரவுண்டு உருவாக்கணும்னா 30 ரவுண்டு நம்ம உருவாக்கலாம். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். புரிஞ்சுங்களா? இந்த நான் ஹோம்ஒர்க் கொடுத்தேன் இல்லையா, ஒரு சம்மு, இந்த ஹோம்ஒர்க் கொடுத்தேன் இல்லையா, இந்த சம்மோட இங்கிலீஷ் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் கொஸ்டின் இங்க இருக்கு. A ground is in the form of circle. ஒரு கிரவுண்ட் சர்க்கிள் இருக்கு, அதோட டயாமீட்டர் 350 மீட்டர். ஓகேங்களா? ஒரு அத்லெட் வந்துட்டு அதை 4 டைம் ஓடுறாங்க. ஓகேங்களா? And athlete makes and 4 revolutions, 4 time ஓடுறாங்க. அப்போ find the distance covered by athlete. அப்போ அத்லெட் எவ்வளவு தூரம் ஓடி இருப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? 63 மீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவில் ஒரு ரோஜா தோட்டம் உள்ளது. ஓகேங்களா? என்னது? ஒரு ரோஜா தோட்டம் வந்துட்டு 63 மீட்டர் ஆர் வேல்யூ இருக்கிற வட்ட வடிவில் இருக்கு. அதன் தோட்டக்காரர் மீட்டருக்கு 150 வீதம் செலவு செய்து அந்த தோட்டத்திற்கு வேலி அமைக்கிறார். வேலி எங்க அமைப்போம்? சுத்தியும் தான் அமைப்போம். ஸோ வேலி அமைக்க விரும்புகிறார் எனில் அதற்கு ஆகும் மொத்த செலவை காண்க. ஓகேங்களா? ஒன்னும் இல்ல, சுத்தளவை கண்டுபிடிக்கணும். இதை சுத்தியும் தான் அவங்க வேலி அமைக்கிறாங்கிறப்ப இதோட சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அதுல ஒரு மீட்டருக்கு 150 ரூபானா எத்தனை ரூபா ஆகும்னு பார்க்கணும். நம்ம அதை ஆல்ரெடி சதுரத்திலே பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கலாம்? C equal to 2 pi ஆர். ஓகேங்களா? 9 63, 44 இன்ட்டு 9ன்னு போட்டோம்னா 1 9 9 2 18 9 27, 4 9 36க்கு 6, பேலன்ஸ் 3, திருப்பி 36 ப்ளஸ் 3 39. ஓகேவா? ஓகே, 396. ஓகேங்களா? அப்போ ஒரு இந்த வேலியோட சுத்தளவு எவ்வளோ? 396 மீட்டர் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வேலியோட மொத்த சுத்தளவு எவ்வளோ? இதோட சுற்றளவு 396 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த வேலிக்கு ஒரு மீட்டருக்கு எவ்வளோ? 150 ரூபா அப்படின்னா நம்ம 396 மீட்டருக்கும் நம்ம வேலி போடணும் தானே. அப்போ 396 மீட்டருக்கும் 150 ரூபா வேலிக்கு அப்படின்னா இந்த 0 விட்டுருங்க. ஐஆர் 30க்கு 0, பேலன்ஸ் 3, ஐஎம்ஓ 45, 48க்கு 8, பேலன்ஸ் 4, 15 ப்ளஸ் 19, 6 9 3 0 4 8 5 0. ஓகேங்களா? எவ்வளோ வருது? சாரி, எனது 16 4 பேலன்ஸ் 1 9, 59,400 ரூபாய். ஓகேங்களா? 396 மீட்டர் சுற்றளவு, அதுல ஒரு மீட்டருக்கு 150 ரூபாய் அப்படின்னு போட்டோம்னா 59,400 ரூபாய் நம்மளுக்கு இது வேலி அமைக்க தேவைப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது ரொம்ப ஈஸி தான், ஆல்ரெடி சொல்லி கொடுத்ததான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஒரு வட்டத்தின் சுற்றளவை காண உதவும் சூத்திரம் ஆல்ரெடி சொன்னோமா? சுற்றளவு ஃபார்முலா 2 பை ஆர். ஓகேங்களா? இப்ப C equal to 2 pi r அப்படின்னா அதுல ஆர் அப்படிங்கிறது என்ன? ஆறுங்கன்னு நான் சொன்னேன்னா ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு, டினா என்ன? விட்டம், ஆர்னா ஆரம். ஸோ ஆன்சர் என்னது? டி. ஒரு வட்டத்தின் சுற்றளவு 82 பை எனில் ஆர் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? 82 பை அப்படிங்கிறப்போ சி ஈக்குவல் டு 82 பை. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும்? இந்த சி ஈக்குவல் டு நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், 2 பை ஆர்ன்னு சொல்லியிருக்கேனா? இப்போ இந்த பை வந்துட்டு இங்க இருக்குது. ஓகேங்களா? இந்த 2R அப்படிங்கிறது தான் 82. அப்போ 2R equal to 88 அப்படின்னு போட்டோம்னா 2 2 கேன்சல் ஆச்சுன்னா ஆன்சர் என்னது? 44. சாரி, 82க்கு 88ன்னு போட்டேன். ஓகேங்களா? சி ஈக்குவல் டு எவ்வளோ? 82 பை. வட்டத்தின் சுற்றளவு என்ன? 2 பை ஆர். ஓகேங்களா? பை பை கேன்சல் ஆயிரும். அப்போ 2R equal to 82. அப்போ 2ஐயும் 82ஐயும் கேன்சல் பண்ணா 41. ஆர் வேல்யூ என்ன? 41. புரிஞ்சுங்களா?
அடுத்தது, ஒரு வட்டத்தின் சுற்றளவு என்பது எப்போதும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆன்சர் என்னன்னா அது விட்டத்தை போன்று 3 மடங்கு இருக்கும். ஓகேங்களா? இது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, இது எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு d equal to 2ன்னு இருக்கிற ஒரு வட்டம் இருக்குன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? இப்போ அதோட சுற்றளவை நம்ம கண்டுபிடிப்போம். சி ஈக்குவல் டு என்னது? 2 pi r. ஓகேங்களா? கால்குலேஷனுக்காக மாத்துறேன். டி ஈக்குவல் டு 14. ஓகேங்களா? அப்ப ஆர் ஈக்குவல் டு என்ன? 7. ஓகேங்களா? இப்ப ஆர் வேல்யூ இங்க போடுவோமா? 7ன்னு கேன்சல் பண்ணா என்ன வரும்? 7 7 கேன்சல் ஆயிரும். 22 இன்டூ 7 இன்டூ 22ன்னு போட்டோம்னா, சாரி 2 இன்டூ 22 44. இப்ப டி வேல்யூ என்னது? 14. சி வேல்யூ என்னது? 44. அப்ப வட்டத்தின் சுற்றளவு விட்டத்து 14ஓட 3 மடங்காதான் என்னது? 44 அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதன் விட்டத்தை போல் 3 மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை இங்கிலீஷ்ல கொடுத்துருக்குறாங்க. Formula use to find circumference அப்படின்னா என்னது? 2 by r. இந்த formula C equal to 2 by r, R value என்ன? ஆர்னா என்ன? ரேடியஸ். ஓகேங்களா? சர்க்கிள்ல 2 பை சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து 82 பை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ஆர் வேல்யூ கேட்டிருக்காங்க. இப்பதான் நம்ம பார்த்தோம் 41 metre. Circumference of a circle is always 3 times of its diameter. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோதான். இதுதான் வந்துட்டு ஃபுல்லா வட்டத்தின் சுற்றளவு. இந்த அடுத்த வீடியோல வட்டத்தின் பரப்பளவு பார்க்கலாம். ஓகேங்களா? இதுல நான் கொடுத்த ஹோம்ஒர்க் சம்ஸ் எல்லாம் நீங்க போட்டு பாருங்க. இந்த சர்க்கம்ஃபரன்ஸ் சர்க்கிளுக்கு வந்துட்டு டயாமீட்டர் வேற வேற வேல்யூ வச்சு போட்டு அதோட சுற்றளவு 3 மடங்கு வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் இது கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச கெஸ் வந்துட்டு என்ன அப்படின்னா, இதன் விட்டத்தின் 3 மடங்கை விட அதிகம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா டி வேல்யூ என்ன? 14. சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன? 44. அப்போ 14க்கு 3 மடங்கு தான் அது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா 12 பேலன்ஸ் 1 30 பேலன்ஸ் 3 42. ஓகேங்களா? ஸோ விட்டத்தின் 14ங்கிறது 42. ஆனா நமக்கு வந்திருக்க ஆன்சர் என்னது? 44. அப்போ 3 மடங்கை விட அதிகம். ஓகேங்களா? 3 மடங்கு கிடையாது, விட்டத்தை போல் 3 மடங்கு கிடையாது. இதை மாத்திக்கோங்க, 3 மடங்கை விட அதிகம். புக்ல மாத்தி கொடுத்துருக்காங்க. அதன் விட்டத்தின் 3 மடங்கை விட அதிகம். விட்டத்தின் 3 மடங்கு 42. ஆனா நமக்கு ஆன்சர் என்ன வந்திருக்கு? 44. ஸோ அதிகம். ஓகேங்களா? இதை நீங்க வேற வேல்யூ வச்சு கூட ட்ரை பண்ணுங்க, அதிகமாக தான் வருதான். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.